நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையிலேயே வந்திருக்கிற மிகப்பெரிய கெடா, அதாவது பிக்கெஸ்ட் கெடாயினே சொல்லலாம். கிட்டத்தட்ட பல் சேர்ந்த கெடா, ஒரு மூன்றரை அடி ஹைட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் இது ஒரு அறுபத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. கறி பிடித்த எத்தனை இருக்கு, ஒ- எத்தனை வெயிட் என்ன ஏதுன்னு தெரியல. ஆஹ் அப்படியே கெடா கொண்டாந்துருக்கிறவங்ககிட்டயே கேட்டல, ஆள் பாக்குறது சுத்தி பாக்குறது ஜம்முன்னு இருக்குது. அடா அடா அடா, அடா வர்றவங்க பூராமே கெடா நின்று நின்று பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆஹ் அண்ணன் தான் கொண்டாந்துருக்கிறாரு. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
ஆஹ் இந்த கடை வந்து என்ன ரேட்னு சொல்றீங்க?
நான் அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
அறுபத்தி அஞ்சு சொல்றீங்க. எத்தனை கிலோ உயிரடை கறி எடை வரும்?
நான் உயிரோட நூற்றி முப்பது ரூபா வருங்க.
நூத்தி முப்பது கிலோ வரும். கறி எழுபது கிலோ வரும்.
எழுபது ரூபா வருங்க.
இந்த மாதிரி பெரிய தரல கடாய்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழுங்க ஐம்பது இருபது எழுபத்தஞ்சுங்க.
ம் எழுபத்தி அஞ்சு. பேருண்ணா?
பெரிய சாமிங்க.
பெரியசாமி. சரி, ஓகேண்ணா.